வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஏசிலி.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
59.
59. சரி, இந்த 59வது பிறந்த நாளுக்கு யார் உங்களுக்கு பரிசு அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க? யாராக இருக்கலாம்?
சரியா.
உங்களுக்காக இந்த பிறந்த நாளுக்கு கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஒன்று ஒன்றும் விதம் விதமாக வந்திருக்குது. யாராக இருக்கலாம்?
பிள்ளைகள்.
பிள்ளைகள். பிள்ளைகளோட பேர்?
ரியான்சியா, ரென்சியா, ரினோஜன், ரீகன்.
ஓகே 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 ஓகே. பிள்ளைகளை தவிர்த்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
தெரியா.
தெரியல. சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
மருமகள்.
மருமகள். மருமகளோட பேர்?
தருமினி.
எங்கே இருக்காங்க?
குவைட்.
குவைட்டில் இருக்காங்க. சரி, உங்களுக்கு சகோதரங்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
8.
8 பேர் இருக்காங்க. 8 பேரில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
தெரியல.
தெரியல. அப்படி அனுப்பியிருந்தாங்கண்டா யாராக இருக்கலாம் பெரும்பாலும்?
தெரியல.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு. சரியா? சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்திருக்குது. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? வேறு யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
பிள்ளைகள் மருமகள் தான் செய்வோம்.
பிள்ளைகள் மருமக்கள் தான் செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. இவங்களை தவிர வேறு ஒருத்தருமே செய்ய மாட்டாங்களா?
யாருக்கும் தெரியா.
யாருக்கும் தெரியாது, இவங்களுக்கு தான் தெரியும். அப்படியா? சரி, ஓகே. வெளிநாட்டில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க?
மருமகன் இருக்கிறேன்.
அவங்க மட்டும்தான் இருக்காங்களா? வேறு யாருமே இல்லையா?
இருக்கணும் சொந்தக்காரர்.
சொந்தக்காரங்க.
எதிர்பார்க்கல நான்.
ஓகே, எதிர்பார்க்கல அவங்கள. ஒருவேளை அவங்கள யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? அப்படி அனுப்பியிருந்தா யாராக இருக்கு?
தெரியும்.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி,
தெரியும்.
ஓகே. இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. என்னவா இருக்கும்?
தெரியா.
கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். என்னவா இருக்கும்? மண்டி என்ன மாதிரி இருக்கு? பாக்ஸை பார்க்க
மணிக்கூடு மாதிரி.
மணிக்கூடு மாதிரி இருக்கா? இல்லையே, அதுக்குள்ள மணிக்கூடு வரலையே. வேறு என்ன வந்திருக்கலாம்?
சாரியோ.
சாரி வந்திருக்கா? இல்லை வேறு ஏதாவது வந்திருக்கா?
தெரியா.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்கண்டி. சரி, உங்களுக்காக சட்டை துணி வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக வந்த இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம் என்னென்னு சொல்லி. ஓகே, பார்த்துருவோமா அடுத்த கிஃப்ட்டை? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
பிரேம் போல.
ஃப்ரேம் போல் இருக்கா?
போட்டோ Photo frame.
Photo frame. சரி, அதில் யார் அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு க்ளூ இருக்குது. சரியா? அதுக்கு முதல் யாராக இருக்கலாம்? ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
மருமகளாக இருக்கு.
மருமகளாக இருக்கும். எதை வச்சு கொண்டு சொல்லுங்க மருமகளாக இருக்கும்?
உத்தேசம்.
உத்தேசம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஆனால் நீங்கள் என்னோட ஆட்கள் அனுப்பியிருக்காங்க, அவங்களோட பேரை நீங்கள் மென்ஷன் பண்ண இல்லை. யாராக இருக்கலாம்? வேறு யாராவது அனுப்பியிருந்தா?
அண்டி.
ஆண்டி. ஆண்டியோட பேர்?
சாந்தி.
எங்கே இருக்காங்க அவங்க?
கனடா.
கனடாவில் இருக்காங்க. அவங்களா இருக்கலாமா? அப்படியா?
ஆ.
அப்படி வேறு யாராவது அனுப்பியிருப்பாங்களா?
இல்லை, அவதான்.
அவள் தான் கனடாலேருந்து அனுப்பியிருப்பான்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, என்னவா இருக்கலாம் அதுக்குள்ள?
காசு.
காசு. காசாக வந்திருக்கு. இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்கா?
இல்லை.
லெட்டரும் எழுதி வந்திருக்கலாம் விஷ் பண்ணி.
கனடா அண்டி.
கனடா ஆண்டி, அதனால் காசு தான் அனுப்பியிருப்பாவா?
ரெண்டு
சரி, அப்படி அனுப்பியிருந்தா எவ்வளோ அனுப்பியிருப்பா?
தெரியும்.
கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இதை கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
பார்த்தா தானே தெரியும்.
பார்த்தா தான் தெரியும். சரி, எழுந்த மானம் அவ்வளோ வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
10,000.
10,000. சரி, கூடவா இருந்தால் நாங்கள் கொண்டு போகலாமா?
அது எனக்கு வந்தது.
உங்களுக்கு வந்தது என்ன? சரி, திறங்க பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்காண்டி. சரி, எவ்வளோ வந்திருக்கு என்னங்க? கூட வந்திருக்கு. இப்போ எங்களுக்கு தான் 5000, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50,000 ரூபாய் அனுப்பியிருக்காங்க.
50.
சரி, உங்களுக்காக வேற ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. சரி, இப்போ யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? கண்ணா கிஃப்ட்டுகள் வந்திருக்கு பர்த்டேக்கு, 59வது பர்த்டேக்கு. சரி, யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க
தெரியல.
தெரியல. சரி, நீங்கள் யார் எதிர்பார்க்குறீங்க? கடைசியாக சொல்லுங்கள். உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ரென்சியா.
ரென்சியா
மகள்.
மகளாக இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரி சரி, அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்கு அதுக்குள்ள.
சாரி, ஓடுபோ.
சாரி, எவ்வளோ போக தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக சோட்டி வந்திருக்கு. சரி, உங்களுக்காக கேக், அதோட ஃபோட்டோ ஃப்ரேம், அதோட உடுப்பு துணி அனுப்பினது வந்து உங்களோட மருமகள் தர்மினி வெளிநாட்டிலேருந்து அனுப்பியிருக்காங்க.
ம்.
அதோட உங்களுக்காக 50,000 ரூபா காசு அனுப்பினது வந்து கனடாலேருந்து யார்?
கனடா. ஃப்ரெண்டரா.
ஃப்ரெண்ட் சாந்தி. சரி, ஓகே. உங்களுக்காக மற்ற சோட்டி அனுப்பின வந்து மகள் ரியன்சியா, அதோட ரினோஜன். சரியா? உங்களோட பிள்ளைகள். சரியா? அவங்களும் சேர்ந்து தான் இதை அனுப்பியிருக்காங்க. மொத்தமாக 4 பேர் அனுப்பியிருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்டேருந்து இவ்வளோ கிஃப்ட் வருமெண்டு?
பிள்ளைகள் செய்யணும் எதிர்பார்த்தர.
எதிர்பார்த்தீங்க. ஓகே, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க உங்களுக்கு?
நொழி வாழணும்.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ,
சரி, ஓகே. உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you.
Okay, welcome.